ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சப்பாத்திக்கு தான் மாவு பிசைகிறோம். மாவு போடும் போதே நான் காமிக்கணும்னு நினச்சேன். வெளியில் வந்து கோயிலில் கொடை, அந்த சத்தத்தில் ஒன்றுமே நான் பேசுகிறது கேட்காதுன்னு போட முடியல, காப்பிரைட் ஆயிரும். இப்போ வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அடுத்து குருமா ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி போடுவோம். வாங்க. சாதம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதை காமிக்க முடியல என்னால். இப்போயுமே பாட்டு சத்தம் கேட்குது. ஆனால் வந்து என்னால் வீடியோ ரெகுலராக போட்டுகிட்டே இருக்குமா, போடாமல் விட்டோம்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் அப்புறம் விட்டு போயிடுவாங்க. அதனால தான் போடுறேன். சப்பாத்தி தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன். ஓகே, வாங்க பார்ப்போம். சப்பாத்தி போட்டு எடுத்துட்ருக்கோம். தக்காளி பல்லாரி குருமா. மதியானம் வந்து சிக்கன் குழம்பு வச்சேன். இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல, வெளியில் ஒரு இடத்துக்கு போனனால வீடியோ எடுக்க முடியல. சிக்கன் மகளை பார்க்குறதுக்கு வந்து இன்றைக்கி அவங்க அப்பா வந்தாங்க. பேத்தியை வந்து மருதாணி இலை கேட்டால், லீவ் விட்டுட்டாங்கல்ல, மருதாணி வைக்கலாம் அப்படின்ட்டு மருதாணி இலை கேட்டால். ஸ்கூலில் வந்து மருதாணி எல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உருவி அவளுக்கு நல்லா அரைச்சி கையில் அப்பி விடணும். அடுத்ததாக காய்கறிலாம் எடுத்து வைக்கணும். அப்புறம் மார்க்கெட் போனோமா, கொஞ்சம் போல் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் தட்டி ஒதுக்கி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்கணும். இப்போ சப்பாத்தியெல்லாம் பரட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த மாவு வந்து நாளைக்கு காலையில் சாருக்கும் தாத்தாவுக்கும் கொடுக்குறதுக்கு வச்சுருக்கேன். போதும் இந்த மாவு. அவ்வளோதான். சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு. குருமாவும் வச்சாச்சு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. இவ்வளோதான் இன்றைக்கி என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ஒரே சத்தமாக இருக்குது, பாட்டு சத்தமாக இருக்கா, எடுக்க முடியல. ஓகே, நான் அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க. Okay, bye.